ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ராம் பேசுறேன். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சனை பத்தி பார்க்க போறோம். பாரதிய ஜனதா கட்சியில அன்போடு அக்கான்னு அழைக்கப்படுற திரு Tamilisai Soundararajan அவங்களோட லைஃப்ல நடந்த முக்கியமான விஷயத்த நம்ம இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட். இவங்க வந்து அரசியல் பாரம்பரியம் மிக்க அந்த குடும்பத்துல பிறந்தவங்க, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் அந்த குடும்பத்துல பிறந்தவங்க. இவருடைய அப்பா வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு குமரி ஆனந்தன். அது மட்டும் இல்லாம இவர் வந்து காங்கிரஸோட மூத்த தலைவர்ல ஒருத்தர். இவருடைய கணவர் வந்து ஒரு டாக்டர். இது மட்டும் இல்லாம இவருடைய ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இவங்களுக்கு, அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு டாக்டரா இருக்காங்க. நடிகர், அரசியல்வாதி, தொழிலதிபர்னு பன்முக திறமை கொண்டவர் தான் திரு விஜய் வசந்த் அவர்கள். அவர் வந்து இவங்களுடைய அப்பா வழி சொந்தம், கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு தம்பி மாதிரி. அதாவது கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வசந்த் விஜய் வசந்த் அவர்கள். ஒரே குடும்பத்தை சார்ந்த இவங்க வந்து எதிர் எதிர் துருவமான வெவ்வேறு கட்சியில வந்து இவங்க வந்து பயணிக்கிறாங்க, அக்காவும் தம்பியும். Tamilisai Soundararajan அவங்களோட இளமை காலத்தை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். இவங்க வந்து காலை இந்த பீரியட்ல வந்து இவங்க வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கும்போது அப்பவே இவங்க வந்து மாணவர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு தலைவர் அந்த போஸ்டிங்ல வந்து இவங்க இருந்தாங்க. இவங்க வந்து எம்பிபிஎஸ் வந்து கம்ப்ளீட் பண்றாங்க. கம்ப்ளீட் பண்ண பிறகு இவங்க வந்து சென்னையில இருக்க ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ்ல வந்து இவங்க என்ன செய்யறாங்க, அஞ்சு வருஷம் வந்து உதவி பேராசிரியரா வந்து இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, இவங்க அதுக்கப்புறமா என்ன செய்யறாங்க, பாரதிய ஜனதா கட்சியில வந்து இவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அப்ப இவங்க ஜாயின் பண்ண உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் இவங்களுக்கு வந்து தென் சென்னையோட மருத்துவ பிரிவு செயலாளரா வந்து இவங்களை நியமிக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து மாநில பொதுச் செயலாளர் மருத்துவ பிரிவுன்ற பதவி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்துல வந்து இவங்களுக்கு வந்து தமிழ்நாடு பிஜேபியோட மாநில துணை பொதுச் செயலாளர்ன்ற பதவி வந்து வழங்கப்படுது. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் பாரதிய ஜனதா கட்சியோட தேசிய செயலாளரா வந்து திரு த Tamilisai Soundararajan அவர்கள் வந்து நியமிக்கப்படுறாங்க. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே பிரதமரா திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பதவி ஏற்றுக்கிறார். இவர் பதவி ஏற்றுக்கின உடனே பாரதிய ஜனதா கட்சியில வந்து நாடு முழுவதுமே சிறு சிறு மாற்றம் வந்து நடைபெறுது. அதுக்கப்புறமா இவங்க வந்து திரு Tamilisai Soundararajan வந்து பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாட்டோட மாநில தலைவரா வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவரா வந்து திரு Tamilisai Soundararajan அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து தமிழ்நாட்டுல வந்து வலுப்படுத்தணும்னு சொல்லிட்டு இவங்க இருக்காங்க. இவங்க அதுக்கப்புறமா வந்து இவங்க நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் வந்து இவங்க வந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க போட்டிட்டு இருக்காங்களே தவிர இந்த தேர்தல் எல்லாம் இவங்க வந்து வெற்றி பெற முடியல.
குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இவங்க முன்னாள் முதல்வர் கலைஞர் அவங்களுடைய மகளான திரு கனிமொழி அவங்கள வந்து எதிர்த்து வந்து திரு Tamilisai Soundararajan அவங்க வந்து போட்டியிட்டாங்க. போட்டியிட்டு இந்த தேர்தலில் வந்து இவங்க வந்து கனிமொழியிடமிருந்து இவங்க வந்து தோல்வியே வந்து சந்திச்சாங்க. இதுக்கப்புறமா செப்டம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் இந்திய குடியரசுத் தலைவரான திரு ராம்நாத் கோவிந்த் அவங்க கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வருது. இவங்க வந்து திரு Tamilisai Soundararajan வந்து தெலுங்கானாவோட ஆளுநரா வந்து நியமிக்கப்படுகிறார்கள்னு. ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் உருவாக்கப்பட்ட தென்னிந்திய மாநிலம் தான் இந்த தெலுங்கானா மாநிலம். இந்த மாநிலத்தோட இரண்டாவது கவர்னராகவும் முதல் பெண் கவர்னராகவும் திரு Tamilisai Soundararajan வந்து நியமிக்கப்படுறாங்க. அந்த டைம்ல நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள்லயே வந்து ரொம்ப யங்ஸ்டரான இளமையான ஆளுநர் யாருன்னா திரு Tamilisai Soundararajan அவர்கள் தான். தெலுங்கானாவோட ஆளுநரா பதவி ஏத்துக்கிட்ட ஒரு சில மாசத்திலேயே வந்து இவங்களுக்கு வந்து புதுச்சேரியோட துணைநிலை ஆளுநரா வந்து இன்னொரு பதவி வந்து வழங்கப்படுது. ஏன் எதுக்குன்னு நம்ம பார்த்தா அதுக்கு முன்னாடி இருந்த புதுச்சேரியோட துணைநிலை ஆளுநரான திரு கிரண்பேடி அவர்களுக்கும் வந்து அந்த மாநிலத்தோட முதலமைச்சருக்கும் வந்து முரண்படாவே இருந்தது. இதோட விளைவா வந்து புதுச்சேரியோட துணைநிலை ஆளுநரா வந்து திரு Tamilisai Soundararajan வந்து அதுக்கப்புறமா வந்து நியமிக்கப்படுறாங்க. இந்த நிலையில தான் பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து தெலுங்கானாவோட ஆளுநர் மற்றும் புதுச்சேரியோட துணைநிலை ஆளுநர் இந்த பதவியெல்லாம் இவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு திரு அண்ணாமலை மற்றும் மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன் அவங்க முன்னிலையில வந்து இவங்க மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியில வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இவங்க ஜாயின் பண்ண ஒரு சில நாட்கள்லயே வந்து தென் சென்னையோட பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளரா திரு Tamilisai Soundararajan போட்டியிடுவாங்கன்னு அறிவிப்பு வருது. இதனால இந்த தென் சென்னை தொகுதி வந்து நட்சத்திர அந்தஸ்து வாய்ந்த தொகுதியா வந்து மாறுது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னை உறுப்பினரா வந்து திரு Tamilisai Soundararajan அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாரா? நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னத்தான் இருந்தாலும் இவங்க வந்து ஆளுநர், இந்த துணைநிலை ஆளுநர்லாம் பதவி வகிச்சாலும் மக்களோட பிரதிநிதியா வந்து இவங்க ஒரு சட்டமன்றத்திலயோ இல்ல நாடாளுமன்ற தேர்தலையோ இன்னைக்கு வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்படலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டு தென் சென்னை மக்களோட பிரதிநிதியா வந்து நாடாளுமன்றத்துக்கு சென்று அங்க நமக்காக இவங்க வந்து குரல் கொடுத்து பேசுவாங்களா? அதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ல. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட்.